மின் முஸ்லிமின் யுசீபு மின் வலா ஹஸன். ஒரு முஃமினுக்கு கவலை, துக்கம், துன்பம், துயரம், ஏதாவது நோவினைகள், அவனுடைய காலிலே முள் ஏறுகிற ஒரு நிலையாக இருந்தாலும் அந்த சோதனைக்காக அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிக்கிறான். அப்பப்போது கவலைகள் வரும், நோய்கள் வரும், இடர்கள் வரும், பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனைகள் எல்லாம் நம்முடைய பாவங்கள் மன்னிப்பதற்கும் பரிகாரத்திற்காகவும் அல்லாஹ் வழங்குகிற சந்தர்ப்பம். எனவே அதிலே நீங்கள் பொறுமையாக இருந்து நன்மை எதிர்பாருங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே கண்ணியமிக்க சகோதரர்களே, நாம் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து மீளுகிற போது, இந்த ரமலானை அடைவதற்கு முன்னால் நம்மளை மாற்றுகிற போது அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான். ஏற்கனவே நான் ஓதி காட்டிய அந்த வசனத்திலே, யா ஐயுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா, இறை விசுவாசம் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பரிசுத்தமான முறையிலே, கலப்பற்ற முறையிலே தௌபா செய்து மீளுங்கள். அஸா ரப்புக்கும் அன் யுகஃபிர அன்கும் சய்யிஆத்திக்கும் வ யுத்ஹிலக்கும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார். அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான், சுவனபதிகளிலே உங்களை நுழைவிப்பான், சுவனங்களிலே அல்லாஹ் உங்களை நுழைவிப்பான். நீங்கள் செய்ய வேண்டியது அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து மீளுவதுதான். யா அல்லாஹ், நீண்ட காலமாக உனக்கு மாறு செய்து வாழ்ந்து விட்டேன். யா அல்லாஹ், நீண்ட காலமாக நான் தொழாமல் இருந்து விட்டேன். யா அல்லாஹ், நீண்ட காலமாக நான் தொழுகையில் அலட்சியவாதியாக இருந்து விட்டேன். யா அல்லாஹ், நீண்ட காலமாக நோன்பை முறையாக பிடிக்காதவனாக இருந்து விட்டேன். என்னை மன்னித்து விடு யா அல்லாஹ், இந்த தப்பை நான் செய்ய மாட்டேன் யா அல்லாஹ், என்னை நீ பொருந்து கொள் யா அல்லாஹ், இதற்கு பிறகு இப்படியான பாவத்தின் பக்கம் மீண்டே பார்க்க மாட்டேன் யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே ஒப்பந்தம் செய்து அந்த தௌபாவை செய்யுங்கள். அல்லாஹ் நிச்சயமாக உங்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்வான், உங்களுடைய குறைகளை மன்னிப்பான். அதற்கு பின்னால் நீங்கள் மார்க்கத்திலே உறுதியாக இருங்கள், அமல்களை சரியாக செய்யுங்கள், இபாதத்துக்களிலே நிறைய ஈடுபடுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இத்தகில்லாஹ ஹைசுமா குன்த், எந்த நிலையிலும் எங்கிருந்த போதிலும் அல்லாஹ்வை நீ அஞ்சி பயந்து கொள். வ அத்பி ஸய்யிஅத்தல் ஹஸனத தம்ஹுஹா, ஒரு பாவத்தை செய்து விட்டால், ஒரு குற்றத்தை செய்து விட்டால் அதனை தொடர்ந்து ஒரு நன்மையை செய், அந்த பாவத்தை இந்த நன்மை அளிக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். அதைத்தான் அல்லாஹ்வும் சொல்கிறான், இன்னல் ஹஸனாத்தி யுத்ஹிபின ஸய்யிஆத். நிச்சயமாக நன்மைகள் நம்முடைய பாவங்களை எல்லாம் அழித்துவிடும். எனவே ஏற்கனவே இருந்ததை விட நிறைய நன்மைகளை, நிறைய தர்மங்களை, நிறைய இபாதத்துக்களை, அல் குர்ஆனை நிறைய ஓதி நான் செய்த பாவத்திற்கு பரிகாரமாக இருந்துவிட வேண்டும். எப்படி அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறந்த சஹாபியாக இருந்தும் உயர்ந்த நிலையில் இருந்தும் கடைசியாக மரணிக்கிற போது தன்னுடைய பழைய நிலையை நினைத்து நான் அந்த நிலையில் மௌத்தாக இருந்தால் ஒரு நரகவாசியாக மௌத்தாக இருப்பேனே என்று சிந்தித்தாரோ, அந்த சிந்தனையை உள்ளத்திலே உருவாக்குங்கள். நான் எப்படி இருந்தேன், என்ன நிலையில் இருந்தேன், அல்லாஹ் என்னை இவ்வாறான நிலைக்கு மாற்றிருக்கிறானே. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹ். அல்லாஹ் என்னை நேர்வழிப்படுத்தினானே, அவனுக்கே எல்லா புகழும். அல்லாஹ் நாடவில்லை என்றால் அந்த நேர்வழி எனக்கு கிடைத்திருக்காது. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். என்னை சிறந்தவனாக, உயர்ந்தவனாக, உடைய மார்க்கத்தை பின்பற்றுகிறவனாக என்னை நீ ஆக்கியிருக்கிறாயே, அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹுவை புகழுங்கள், அல்லாஹுவை துதியுங்கள், அவருடைய கடமைகளை சரியாக நிறைவேற்றுங்கள். வல்லவன் அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறுகிற மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்குவானாக.